கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழிய நிற்கும் உலகு குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும் இந்த மாநாட்டு கூட்டம் தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைக்கவில்லை இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகளே ஆகும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை இவை இரண்டுமே தமிழ்நாடு அரசிடம் கல்லுக்கு அனுமதி கேட்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கல் இறக்குவதும் பருகுவதும் கலப்படத்தை காரணம் காட்டி ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழில் இந்த உரிமையை தமிழ்நாடு அரசு அநியாயமாக பறித்துக் கொண்டது பக்கத்தில் பாண்டியில் கேரளாவில் தெலங்கானாவில் ஆந்திராவில் அண்டை மாநிலங்களில் உலக அளவில் எங்கும் கல்லுக்கு தடை கிடையாது அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா ஆளுமை இல்லாமல் போனால் ஆட்சியிலே இருந்து நீங்கள் இறங்குங்கள் எதற்காக நீங்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றீர்கள் இந்த கேள்விக்கு என்ன பதில் எங்கே பதில் அடுத்து எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள் அண்டர் வாட் அத்தாரிட்டி யூ ஆர் ஹோல்டிங் சச் தமிழ்நாடு அரசியலமைப்பு சட்டப்படி வாக்கு பிரமாணம் ரகசிய எடுத்தான்னு வந்திருக்கீங்க அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா இல்லை என்றால் உங்களை எப்படி முதலமைச்சராக நாங்கள் ஏற்றுக்கொள்வது இதற்கு என்ன பதில் எங்கே பதில் ஒரு மருத்துக்கல்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும் இது மருத்துவம் கல்லுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா வாய்ப்பே இல்ல பல மரத்து கல்லு தான் கிடைக்கும் அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும் அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும் எக்ஸெப்ட் பார் மெடிசினல் பர்பசஸ் ஆப் இன்டாசிகேட்டிங் ட்ரிங்ஸ் அண்ட் ஆஃப் ட்ரக்ஸ் விச் ஆர் இன்ஜூரிஸ்ட் ஹெல்த் இந்த வரி பொருளற்று போய் விடுகின்றது பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பதவி புறமான எடுத்துக்கிட்டாங்க அதை தூக்கி பிடிச்சாங்க அரசியலமைப்பு சட்டம் அந்த பிரதியை தானே தூக்கி பிடிச்சாங்க முப்பத்தொன்பது பேர் அதுல பிரிவு நாற்பத்தி ஏழுதான் மதுவிலக்கு மது கொள்கை மற்றும் போதை பொருளை பற்றி சொல்லி இருக்கின்றது அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா த ஸ்டேட் சேல் ரெகார்ட் raising the level of nutrition, and the standard of living of its people, and the improvement of public health is among its primary duties, and in particular, the state shall endeavor to bring about the prohibition of the consumption, except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. The duties of the government, சத்தான உணவு கல்லா இறக்குமதி மதுக்களா இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு டாஸ்மாக் மதுக்களா கல்லுதான் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கு ஆனா இறக்குமதி மதுக்கள் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள் போதைக்கு காரணமான ஆல்கஹாலை தவிர எந்த சத்தும் கிடையாது யாராச்சும் நிரூபிக்க சொல்லுங்க சத்து இருக்கு சவால் இரண்டாவது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது கடமை எது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் கல்லா இறக்குமதி மதுக்களா இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா அடுத்து மக்களுடைய உடல்நலத்தை பேணுவது கல்லா இறக்குமதி மதுக்களா இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா இதற்காக மதுவிலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்துவிட்டு சித்த மருத்துவத்தில் முக்கியமான மூலப்பொருள் இயற்கை விவசாயத்தில் கல் முக்கியமான மூலப்பொருள் பஞ்சக்காவியா அமிர்த அமிர்தக்கரசல் தயாரிக்கிறதுக்கு முக்கியமான மூலப்பொருள் கல் இது மருந்து நீங்க ஒரு குடிநோயாளி ஒருத்தர் டாஸ்மாக் கடையில் அதிகமா போய் இந்த மதுக்களை குடிச்சுக்கிட்டே இருக்காரு அவருடைய கல்லீரல் பாதிக்கப்படும் அந்த கல்லீரல் அசிட்டால் டிஹைடு என்று சொல்லக்கூடிய நஞ்சு படந்து கல்லீரல் கெட்டு போய் அந்த நோயாளி உயிருக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலை வரும் அந்த நிலையில அப்படிப்பட்ட ஒரு குடிநோயாளி அளவாக காலையிலும் வாழையிலும் கல்லை பருகி வந்தால் அந்த அசிட்டால் மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயிலிருந்து அந்த நோயாளி மீழ்வார் அருமருந்து கல் இது முடிய இல்லைன்னு சொல்லி மருத்துவர் எதுக்கு தடை விதிக்க இன்டாக்ஸ்கேட்டிங் ட்ரிங்க்ஸ் அண்ட் ஆஃப் ட்ரக்ஸ் விச் ஆர் இன்ஜுரிஸ் டு ஹெல்த் உடலுக்கு தேங் தீங்கும் கேடும் விளைவிக்கக்கூடிய பண்டங்களுக்கு பானங்களுக்கு தான் தடை விதிக்கணும் ஆனா என்ன பண்ணிருக்கீங்க திருக்குறளை நிறுத்தற முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு செய்தக்க அல்ல செய்யக்கடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும் எதை செய்யணும் அதை செய்யல எதை செய்யக்கூடாதோ அதான் செஞ்சிருக்கீங்க இதுதானே சரி கொரோனா வந்து கேரளாவை தான் தாக்குச்சு ஊரடங்கு கொண்டு வந்தாங்க அங்க மதுக்கடைகளை மூடினாங்க கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவு நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது அந்த உத்தரவு கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள் கல்லுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள் கடந்த ஆட்சி இல்ல கேரளாவில் படிப்படியா மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட போது மது மீது கழிச்சாங்க கல் மீது அரசு கை வைக்கவில்லை ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பீகார்ல நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க அங்கே சாராயத்துக்கு தடை இறக்குமதி மதுக்களுக்கு தடை இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை கல்லுக்கு விளக்களிப்பு பீகார்ல அண்மையில் குற்ற ஆவண பதிவில் பதிவு செஞ்சிருக்காங்க பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துகளும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து உள்ளன குடும்பத்தில் அமைதி நிலவுகின்றது இதை பதிவு பண்ணிருக்காங்க இங்க விழுப்புரத்தில் சாப ஏற்பட்டது அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்டது நம்முடைய அரசாங்கம் என்ன பண்ணாங்க பத்து லட்சம் கொடுத்தாங்க அதே கள்ளச்சாராய சாவு பீகாரில் ஏற்பட்டது அந்த அரசு கொடுக்க மறுத்துவிட்டது இது ஒரு தவறான முன்னுதாரணம் கள்ளச்சாராயத்தை ஊக்குவித்ததாக இது அமையும் இருக்கும் கொடுத்துல முன்னின்று கொடுக்கிறாங்க இந்த அரசு மதுவை நோக்கி இருக்க நோக்கி இருக்கா தடவிச்சாங்க அதே ஒன்னு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர் ஒரு கல் ஆதரவாளர் அவருடைய நான் ஏன் பிறந்தேன் நான் சிறுவனாக இருந்த போது நோய் வாய்ப்பு ஒரு மருத்துவ தொடர்ந்து பருகி வந்ததால் நோயிலிருந்து இருந்து குணமானேன் பதிவு பண்ணியிருக்கார் எம்ஜிஆருடைய கடைசி காலம் பலருக்கு தெரியும் சில நேரங்களில் இருக்காது அதே ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலுல காலமாயிடுறார் அந்த நேரத்தில் அவர்கிட்ட யாரோ ஒட்டிக்கிட்டாங்க தெரிஞ்சிருந்தா நடந்திருக்காது அதுக்கு பின்னாடி முதலமைச்சராக வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் எஸ் ஓ பி எஸ் வகைராக்கள் இப்போது இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் பெரும் ஆதாயத்தை இந்த கல்தடை பெற்று தந்து கொண்டிருக்கின்றது நமக்கு புரிதல் இல்ல இது அரசாங்கம் இருக்காங்க மது தான் வச்சுதான் அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அரசு ஊழியர்களுக்கு ஊதிய வருவாயில் இருபத்தி ஏழு சதம் மது வருவாய் பெருமைய சொல்லிட்டு இருக்காங்க சரி இந்த டாஸ்மாக் மது தயாரிப்பு மூலப்பொருள் எது மொலாசஸ் மொலாசஸ் எதுல இருந்து கிடைக்குது கரும்புல இருந்து கிடைக்குது கரும்பு யார் பயிரிடுறா விவசாயிகள் பயிர் பண்றாங்க பயிர் ஒண்ணு கரும்பு எங்க கொடுக்கறாங்க சர்க்கரை ஆலை கொடுக்கறாங்க சர்க்கரை ஆலை எப்படி பணம் கொடுக்கறாங்க கரும்பு கட்டுப்பாட்டு ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறின் படி கரும்பில் இருந்து பெறக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கணக்கிட்டு தான் கொடுக்கறாங்க அதுல உப பொருள் என்னன்னு கிடைக்குது கிடைக்குது மொலாசஸ் பக்காஸ் பிரசமட்டு இது கொடுக்கறாங்களா இல்லை அதற்கும் உண்டான தொகையை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட பர்காவா கமிஷன் அரசுக்கு பரிந்துரை பண்ணுச்சு பர்காவா இறந்து பல ஆண்டுகள் ஆச்சு டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது காட்சியில் மாற்றம் ஏற்பட்டுதா ஆக விவசாயிகள் போடக்கூடிய இந்த பிச்சையில் தான் சர்க்கார் நடத்திட்டு இருக்குது என்னைக்கு வந்த அந்த மொலாசிஸுக்கு உண்டான தொகை எங்களுக்கு கேட்கக்கூடிய சக்தி ஒரு உரிமை விவசாயிகளுக்கு வருதோ தான் விவசாய கமிஷன் பரிந்துரை பத்தி இந்த அரசாங்கம் சிந்திக்கும் கவனம் சிந்திக்க மாட்டாங்க இப்போ எட்டாவது சம்பள கமிஷன் வருது ஆனா விவசாய கமிஷன் பரிந்துரை என்ன ஆச்சு எங்க போச்சு ஏன் ஒரு கண்ணுக்கு வெண்ணமா ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ரெண்டாவது உச்ச நீதிமுதல் மன்ற முதல் கொண்டு ஒரே வரி இட் இஸ் த போலீசி மேட்டர் ஆஃப் த ஸ்டேட் கவர்மெண்ட் இது தமிழ்நாடு அரசனுடைய கொள்கை முடிவு நீதிமன்றம் தலையிடாது வாட் இஸ் போலீஸ் மேட்டர் வி ஒன் இன்டர்பிட்டேஷன் ஃபார் போலீஸ் மேட்டர்

கேட்கல லிக்கர் லாபி வலுவா இருக்கு அரசாங்கத்துக்கு இருபத்தி ஏழு சதம் கிடைக்குது ஐம்பதாயிரம் கோடி முன்கதவு வழியா வருது முன்கதவு வழியா பின்கதவு வழியா இதே அளவுக்கு ஐம்பதாயிரம் கோடி போகுது வெளியே இது நான் சொன்னா பொய்யும் அண்ணன் தம்பி சீமான் சொன்னா உண்மைக்கு மாறானது பாங்க இந்த தொழில் தொழிலுக்கு உண்டான மூலப்பொருளை கொடுத்து வந்தவர் அருட்சியலூர் மகாலிங்கம் அவரு அவரு ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி காலமாயிர அவருடைய பத்திரிகை ஓம் சக்தி டிசம்பர் பதிவு பண்றாரு காலி பாட்டில் டாஸ்மாக கடையில் பாட்டில் விலை மூணு ரூபா உள்ள இருக்கக்கூடிய பிராந்தியினுடைய மதிப்பு ஒன்பது ரூபா அடக்க விலை பன்னெண்டு ரூபா டாஸ்மாக் கடையில் வைக்கிறது முன்னூத்தி ஐம்பது ரூபா எவ்வளவு லாபம் என்பதை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் பன்னெண்டு ரூபாய் பண்டத்தை முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்தா அப்புறம் இடதுசாரி வலதுசாரி தேசிய கட்சி மாநில கட்சி எல்லாம் சாராய வேண்டியதுதான் அந்த பணம் எங்களுக்கு வருது அந்த கதவு வழியா ஐம்பதாயிரம் கோடி போகுதுல்ல அது எங்களுக்கு வருது எப்படின்னா தேர்தல் நேரத்தில் பல கட்சிகள் கையேத்திடுறாங்க ஏன்னா நாங்கதான் கேக்குறமே ஏ ஓட்டுல ஏட்டு எவ்வளவு நீ எனக்கு அவங்க கையேந்தி ஒரு பெருந்தொகையை வச்சுக்கிட்டு சிறிய தொகை எங்களுக்கு வந்து வருது ஆக எங்களுக்கும் வருது விலை மக்களுடைய விழிப்புணர்வு இதுக்கு ஒரே தீர்வு வள்ளுவர் குரல்ல துவங்கின அதே குரலை வச்சே முடிக்கிற இதுக்கு என்ன தீர்வு சொல்லுங்க என்ன தேர்வு இந்த கல்லுக்கு விடுதலைக்கு என்ன தேர்வு என்ன தீர்வு ஒரே தீர்வு வள்ளுவர் சொன்னதுதான் சொல்லுங்க என்ன தீர்வு இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதன் கண் விடல் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் இதுதான் தீர்வு இதுதான் நம் கையில் தான் தீர்வு தீர்வு கிடையாது நம் கையில் தான் தீர்வு இருக்கின்றது தீதும் நின்றும் பிரதவாரா யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா யாதும் ஊரே யாவரும் கேளீர் ஒரு பத்திரிகை பதினேழு ஆண்டுகள் நடத்தின யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தருவாரா எல்லாம் நம்ம தான் இருக்கு நம்ம தான் எஜமானர்கள் நாம் தான் எஜமானர்கள் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்